எனக்கு அன்பானவர்களே, அதனால் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே இருக்கட்டும், படிக்கிற இடத்துல இருக்கட்டும், ஜனங்களோடு பழகும் போதாகட்டும், ஒரு நாள் மற்றவங்களை விட உங்களை மேன்மையாக நினச்சிடாதுங்க. மற்றவர்களை உங்களை மேன்மையாக நினைங்க. அப்போ உங்களுடைய உள்ளத்தில் ஒரு தாழ்மை இருக்கிறதை தேவன் பார்ப்பார். பெருமையான சிந்தையோ எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம யாரையும் அற்பமாக நினைக்காதுங்க. அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவளுக்கு ஒன்றும் தெரியாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எனக்கு என்ன தெரியும் தெரியுமா, தயவுசெய்து அது மாதிரிலாம் சொல்லாதுங்க. ஆண்டவருடைய கிருபை, அவருடைய கிருபை உங்களை தாழ்த்த தாழ்த்த தான் அவருடைய கிருபை உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மற்றவங்களை உங்களில் மேன்மையாக நினச்சி அவங்கள கனப்படுத்துங்க. உங்களுடைய தாழ்மையை பார்த்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். தகப்பனே, உம்மை போல ஒரு மன தாழ்மையை எங்களுக்கு தாங்க, எனக்கு தாங்க ஆண்டவரே. மற்றவங்களை நாங்கள் யாரையும் தாழ்வாக நினைக்காதபடி எங்களில் மேன்மையாய் நினைக்கிற ஒரு நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாங்க. எங்கள் கூட வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, வசிக்கிறவங்க எல்லாரையும்.